வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது சென்னை அடுத்த பூந்தமல்லியில் அமைந்திருக்கும் மிகவும் ஒரு பழமையான அருள்மிகு வைத்தீஸ்வரன் கோவிலை பற்றி தான். இந்த கோவில் பார்த்தீங்கன்னா நவகிரகங்களில் செவ்வாய் பகவானுக்குரிய ஒரு விசேஷமான தலம். வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த கோவில் எக்ஸாக்டாக எங்கே இருக்குது, அதனுடைய சிறப்புகள் என்னன்றதை பார்க்கலாம். இந்த கோவில் பார்த்தீங்கன்னா அங்காரகன் கோவில் அப்படின்ட்டு அழைக்கப்படுது. ஏன்னா செவ்வாய் கிரகத்துக்கான கடவுளான அங்காரகன் பெயரால் அங்காரகன் கோவில் என்றும் அழைக்கப்படுகின்றது. வைத்தீஸ்வரன் கோவில் என்றும் இரு பெயர்களால் அழைக்கப்படும் ஒரு அற்புதமான ஆலயம். இந்த கோவில் சுமார் ஆயிரம் வருடங்கள் பழமையான ஒரு கோவில். இந்த கோவிலில் இருக்கும் மூலவர் வந்து வைத்தீஸ்வரர், அருகே இருந்து அம்பாளாக இருப்பவர் தாயார் தையல் நாயகி. இங்கே செவ்வாய் பகவான் தனி சன்னதியில் அங்காரகனாக அருள் பாலிக்கிறார். சிதம்பரத்தில் இருக்கும் வைத்தீஸ்வரன் கோவிலுக்கு இணையான சக்தி இந்த கோவிலும் இருப்பதாக நம்பப்படுகின்றது. இங்கு தோஷ நிவர்த்தி செய்ய வரும் பக்தர்கள் என்ன செய்யணும்னா, செவ்வாய் தோஷம் உள்ளவர்கள், திருமண தடை உள்ளவர்கள் மற்றும் நிலம் சம்பந்தமான பிரச்சனைகள் இருப்பவர்கள் இங்கு வந்து வேண்டிக் கொண்டால் பலன் நிச்சயம் கிடைக்கும்னு சொல்கிறாங்க. செவ்வாய்க்கிழமைகளில் இங்கு வந்து ராகு காலத்தில் செய்யப்படும் அபிஷேகத்தில் கலந்து கொண்டு சிவப்பு நிற வஸ்திரம், அதாவது ஆடை சார்த்தி வழிபடுவதும் ரொம்பவே விசேஷம். இந்த கோவிலின் நடை பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் காலை ஆறு மணி முதல் மதியம் பன்னிரெண்டு மணி வரை திறந்திருக்கும். மாலை நாலரை மணி முதல் இரவு எட்டரை மணி வரைக்கும் இருக்கும். அது மட்டுமல்ல, இந்த கோவிலை சுற்றி ஒரு பத்து கிலோமீட்டர் ரேடியஸ்லேயே நவகிரக கோயில்கள் எல்லாமே இருக்குதுங்க. இந்த கோவிலுக்கு வந்தீங்கன்னா பிற நவகிரக கோயில்களையும் நீங்கள் ரொம்ப ஈஸியாக போய் தரிசனம் செய்யலாம். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு பகுதிகளிலிருந்து ஏராளமான பக்தர்கள் உடல் நலம் தொடர்பான பிரச்சனைகளுக்கு இந்த கோவிலுக்கு வர்றதுனால இது ஒரு முக்கியமான கோவிலாக இந்த பக்கத்தில் விளங்குதுங்க. இந்த கோவிலில் இரண்டு ராஜகோபுரங்கள், இரட்டை நுழைவாயில்கள் உள்ளன. மூன்று அடுக்கு கிழக்கு நோக்கிய ராஜகோபுரம் கோவிலின் பிரதான நுழைவாயிலாக இருக்கின்றது. ஆனாலும் நம்ம மெயின் ரோட்லேருந்து ஆக்சஸ் பண்ணும்போது நம்ம பார்க்குறது வந்து வடக்கு நோக்கிய மூன்று அடுக்கு ராஜகோபுரம் தான். அதில் தான் நம்ம பல பேர் வந்து உள்ளே நுழையிறத பார்க்க முடியும். ஏன்னா மெயின் ரோட்லேருந்து உள்ளே வரும்போது அதுதான் நமக்கு முன்னால் முதல்ல தெரியறது. நீங்கள் வடக்கு நோக்கி இருக்கிற அந்த ராஜகோபுரம் வழியாக போகாமல் கிழக்கு நோக்கி இருக்கிற ராஜகோபுரம் வழியாக உள்ளே போனீங்கன்னா நுழையும் போதே நம்ம பார்க்குறது அற்புதமான ஒரு கொடிமரம். அதற்கு பக்கத்தில் ஒரு நைவேத்திய பீடம். அதற்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா மேற்கே நோக்கியவாறு நந்தி பகவான் உள்ளார். இந்த நந்தி பகவானுக்கு ரொம்ப வித்தியாசமான ஒரு பெயர் இருக்குங்க. விஷ்ணு நந்தி என்று அந்த நந்தி பகவான் அழைக்கப்படுகின்றார். இந்த கோவிலில் உள்ள நுழைஞ்சு நம்ம பார்க்கும்போது பார்த்தோன்னா பல தூண்கள் கொண்ட அமைப்பை பார்க்குறோம். அவை எல்லாமே பெரும் மண்டபங்களாக இருக்குது. அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா தெய்வீக சிலைகள் மற்றும் ரொம்பவே நுட்பமாக வடிவமைக்கப்பட்ட சிற்பங்கள் எல்லாம் உள்ளன.
கோவில் கருவறைக்கு நுழைவதற்கு முன்னால் இடது பக்கம் பார்த்தீங்கன்னா வழித்துணை விநாயகர் சிலையும் வலதுபுறத்தில் வழித்துணை முருகன் சிலைகளும் உள்ளன. அதே போல் இங்கே ஒரு சிறப்பு என்னன்னா, விநாயகர் சிலைக்கு பக்கத்தில் செவ்வாய் பாதம் அப்படின்ட்டு ஒரு சிலை இருக்குதுங்க. இந்த செவ்வாய் பாதம் பார்த்தீங்கன்னா தன்னை அரூபமாக, அதாவது உருவமற்றவராக வெளிப்படுத்துகின்ற ஒரு சிலை என்று சொல்கின்றனர். அதற்கு அருகில திண்டி மற்றும் முண்டி என்று இரண்டு துவார பாலகர்களின் சிலைகள் உள்ளன. கருவறையில் ஸ்ரீ வைத்தியநாத சுவாமியின் மூலவர் கிழக்கு நோக்கி சிவலிங்கத்தின் வடிவில் காணப்படுகின்றார். அதற்கு அருகில் அவரது துணைவியார் தையல் நாயகி அம்பாளின் சன்னதி உள்ளது. அவர் தெற்கு நோக்கி நின்ற கோலத்தில் காணப்படுகின்றார். அம்பாள் துணை சன்னதிக்கு முன்பு இரண்டு துவார பாலகிகள் உள்ளனர். அவை விஜயா மற்றும் வீரையா என்று அழைக்கப்படுகின்றனர். அம்பாளின் சன்னதியில் ஒரு வண்ண கஜலட்சுமி சிலை உள்ளது. வைத்தீஸ்வரன் சுவாமி மற்றும் தையல் நாளை தையல் நாயகி அம்பாளின் சன்னதிக்கு இடையில ஒரு பள்ளி அறை உள்ளது. இந்த கோவில் வந்து மர்மமான ரகசியங்களால் நிறைந்துள்ள ஒரு கோவில் என்று சொல்றாங்க. தூணின் ஒரு புறம் ஆஞ்சநேய சுவாமியின் சிலையும் உள்ளது. மறுபுறம் பார்த்தீங்கன்னா ஜீவ சமாதி அடைந்த சித்தர் ஆவத்து ரோக நிவர்த்தீஸ்வரர் சிலையும் உள்ளது. முகமண்டபத்தில் நவகிரக சன்னதி உள்ளது. அதற்கு அருகினில் சூரிய சூரிய பகவானின் சிலையும் உள்ளது. கோஷ்டத்தை சுற்றி பார்த்தீங்கன்னா நர்த்தன கணபதி, தட்சிணாமூர்த்தி, மகாவிஷ்ணு, பிரம்மா, துர்க்கை, சண்டிகேஸ்வரர் ஆகியோருக்கான சிலைகள் உள்ளன. உட்புறத்தில் சோமஸ்கந்தர், வீரன், கணபதி, காசி விஸ்வநாதர், விசாலாட்சி, கும்பேஸ்வரர், கைலாசநாதர், அன்னபூரணி, மகாலிங்கேஸ்வரர், ஆதிசங்கரர், மகாலட்சுமி ஆகியோரின் சிலைகள் உள்ளன. இங்கே பார்த்தீங்கன்னா ஆதிசங்கரரால் நிறுவப்பட்ட மூன்று சக்கரங்களும் இந்த கோவில் இருக்கு. அவைகள் சிவசக்கரம், ஸ்ரீ சக்கரம் மற்றும் சண்முக சக்கரம். இதற்கு பக்கத்தில் வள்ளி மற்றும் தேவசேனாவின் சன்னதியில் ஒரு செல்வ முத்துக்குமார சுவாமியின் சிறிய சன்ன ஒரு உபசன்னதியும் இருக்கு. இந்த கோவில் இன்னொரு மிக மிக வித்தியாசமானது பார்த்தீங்கன்னா கிழக்கு முக நோக்கிய சனி பகவானுக்கு ஒரு சின்ன சன்னதி இருக்கிறது. அநேகமாக கிழக்கு நோக்கிய சனீஸ்வர பகவானுக்கு உபசன்னதி இருக்கிறது ஒரே கோவில் இதுதான் என்று சொல்கின்றனர். ஏற்கனவே கடலூருக்கு பக்கத்தில் ஒரு வைத்தீஸ்வரர் கோவில் இருக்கிறதுனால இந்த கோவிலை பார்த்தீங்கன்னா உத்தர வைத்தீஸ்வரர் கோவில்ன்ட்டு சொல்கிறாங்க. இந்த கோவிலின் ஸ்தல விருட்சம் தாழி பனைமரம். இந்த கோவிலில் இருக்கும் திருக்குளத்தின் பெயரோ வினைத்தீர்த்த திருக்குளம். நண்பர்களே, சிதம்பரம் வைத்தீஸ்வரன் கோவில் போன்று செவ்வாய் கிரகத்துக்கு இது ஒரு தலம். இந்த கோவிலின் கர்ப்ப கிரகத்தின் வெளியில பனைமரத்தின் கீழ் கல்லில் செவ்வாயின் பாதம் செதுக்கப்பட்டுள்ளது. அது வந்து செவ்வாய் தோசை உள்ளவர்களுக்கு ஒரு பரிகாரமாக விளங்குது.
செவ்வாய்க்கிழமைகளில் அங்காரகன் என சொல்லப்படும் செவ்வாய் கிரகத்துக்கு இங்கு பூஜை சிறப்பாக நடத்தப்படுகின்றது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த கோவிலில் சனி பகவான் கிழக்கு முகத்தில் உட்கார்ந்துருக்கிறதுனால சனி தோஷம் உள்ளவர்களும் இந்த கோவிலுக்கு வந்து தோஷம் நிவர்த்தி செய்ய பூஜை செய்கின்றனர். இப்படி ஒரு அற்புதமான திருத்தலம் நம்ம சென்னையிலேயே, அதுவும் பூந்தமல்லியில் இருக்கிறது நிறைய பேருக்கு தெரியாது. ஒன்பது நவகிரக திருத்தலங்களும் இந்த ஏரியாவிலேயே கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு கிலோமீட்டர் ரேடியஸில் இருக்கிறதுனால ஒரே நாளில் நீங்கள் இந்த ஒன்பது நவகிரக கோவில்களையும் சுற்றி பார்த்துடலாம். இதற்காக செலவு பண்ணி கும்பகோணம் வரைக்கும் போக வேண்டாம். இந்த வீடியோ பதிவு பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போன்ற அற்புத பதிவுகள் உங்களை நோக்கி வந்து கொண்டே இருக்கு.